ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் தொண்ணூற்றி ஒம்போதாவது ஸ்லோகம். திருஷ்டேபி துர்பலதியம் தமனேபி திருப்தம் ஸ்நாத்வா அபி தூளிரசிகம் பஜனேபி பீமம் பத்வா கிரகாண वृषशैलपतेः दये मां त्वत् वारणं स्वयं अनुग्रह शृङ्खलाभिः। दृष्टेऽपि दुर्बलधियं दमनेऽपि दृप्तं स्नात्वा अपि धूलिरसिकं भजनेऽपि भीमं बद्ध्वा गृहाण वृषशैलपतेः दये मां त्वद्वारणं स्वयं अनुग्रह शृङ्खलाभिः। வித்தியாசமான ஸ்லோகம் எப்படி இருக்குது? விஷசைலபதேகே தயே, வெங்கடாஜலபதியின் தயாதேவியே, திருஷ்டே அபி பொருள்களை பார்த்தாலே துர்பலதியம் மயங்குகின்ற புத்தி எனக்கு, மயங்குகின்ற புத்தி அடியேனுக்கு, தமனேபி அடக்க முயற்சி செய்தாலும் திருப்தம் மேலும் கர்வம் கொள்ளும் மனது அடியேனுக்கு. திருப்தா அப்படின்னா ஒரு கர்வம் இருக்கிற அசாமின்னு அர்த்தம். என்னை அடக்கினா நான் இன்னும் கர்வம் கொண்டு விடுவேன் கொண்டு விடுவேன். ஸ்நாத்வா அபி தூளி ரசிகம், எத்தனை நீராடினாலும் புழுதியை விரும்பும் யானை போன்றும் அப்படி இருக்கேன் நான். பஜனேபி பீமம் மாம், எத்தனை உபச்சாரம் செய்தாலும் மயங்காமல் விளங்குவதும் இருக்கிற அடியேனுடைய தன்மையை. இப்போ புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடியேன் தன்மை எப்படி இருக்குது? பொருட்களை பார்த்தாலே மயங்குகின்ற புத்தி எனக்கு, அடக்க முயற்சி செய்தால் மேலும் கர்வம் கொள்ளும் மனது எனக்கு, எத்தனை நீராடினாலும் புழுதி விரும்பும் யானையை போன்றவன் நான், எத்தனை உபச்சாரம் செய்தாலும் மயங்காமல் விளங்குகின்ற என்னுடைய தன்மை. இதையெல்லாம் துவத்து வாரணம் ஸ்வயம் தேவருடைய யானையாக கருதி, துவத் வாரணம்னா யானை, துவத்து வாரணம் ஸ்வயம் யானையாக ஏற்றுக்கொண்டு அனுக்கிரக ஸ்ருங்கலாபிகி உமது அனுக்கிரகம் அல்லது கட்டாட்சம் என்கிற சங்கிலியை கொண்டு பத்வா கிருகான கட்டி அடக்க வேண்டும். என்னை உம்முடைய கட்டாட்சம் என்கிற சங்கிலியை கொண்டு கட்டி அடக்க வேண்டும்னு கடைசியில் சொல்கிற பாருங்க, அதான் பஞ்சு டைலாக். மேலே சொல்கிறதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி நான் எப்படிப்பட்டவன் என்று சொல்கிறார். இன்னொரு தடவை மொத்த அர்த்தத்தையும் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும் இந்த ஸ்லோகம். வெங்கடாஜலபதியின் தயாதேவியே, வெங்கடாஜலபதியின் தயாதேவியே, தப்பாயிடுது. வெங்கடாஜலபதியின் தயாதேவியே, பொருட்களை பார்த்தாலே மயங்குகின்ற புத்தி அடியேனுக்கு, அடக்க முயற்சி செய்தாலும் மேலும் கர்வம் கொள்ளும் மனது அடியேனுக்கு, எத்தனை நீராடினாலும் புழுதியை விரும்பும் யானையை போன்றும், எத்தனை உபசாரம் செய்தாமல் செய்தாலும் மயங்காமல் விளங்கும் ஆகிய விளங்கி விளங்குவதுமாகிய அடியேனுடைய தன்மையை தேவரீருடைய யானையாக கருதி உமது அனுக்கிரகம் அல்லது கட்டாட்சம் என்கிற சங்கிலியை கொண்டு கட்டி அடக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் ஸ்லோகம். ஸ்லோகத்தை ஒரு தடவை படிச்சலாம்னு நினைக்கிறேன். திருஷ்டேபி துர்பலதியம் தமனேபி திருப்தம் ஸ்நாத்வா அபி தூளிரசிகம் பஜனேபி பீமம் பத்வா கிருஹாண வ்ருஷசைலபதே தயே மாம் த்வத்வாரணம் ஸ்வயம் அனுக்ரஹ ஸ்ருங்கலாபிஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.